அவர்கள் தொடர்ந்து கொன்று கொண்டே இருந்தார்கள். ஈரானில் உயிர்கொல்லி அடக்குமுறையை விவரிக்கும் நேரடி சாட்சியங்கள். தெஹ்ரான். என் கண்களாலேயே பார்த்தேன். போராட்டக்காரர்கள் வரிசையாக நின்றபோது அவர்களை நேரடியாக சுட்டார்கள். மக்கள் அந்த இடத்திலேயே விழுந்தார்கள். இவ்வாறு பேசும்போது ஓமித் என்பவரின் குரல் நடுங்கியது. அவரை அரசு கண்காணிக்கக்கூடும் என்பதால் அவரது உண்மை பெயர் மாற்றப்பட்டுள்ளது. 40 வயதுகளின் ஆரம்பத்தில் உள்ள அவர் தென் ஈரானில் உள்ள ஒரு சிறிய நகரில் வாழ்கிறார். கடுமையாக மோசமடைந்த பொருளாதார நிலைமைகளை எதிர்த்து கடந்த சில நாட்களாக அவர் போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறார். அவரது கூற்றுப்படி, பாதுகாப்பு படையினர் ஆயுதமில்லாத பொதுமக்கள் மீது கலாஷ்னிகோவ் வகை துப்பாக்கிகளால் நேரடியாக சுட்டனர். எங்களிடம் எந்த ஆயுதமும் இல்லை, ஆனால் ஒரு கொடூரமான ஆட்சியை எதிர்த்து நாங்கள் போராடுகிறோம் என்று அவர் கூறினார். 1979 புரட்சிக்குப் பிறகு ஈரானில் மிகப்பெரிய அரசியல் அதிர்ச்சி. நாடு முழுவதும் பரவிய இந்த போராட்டங்கள் 1979 இஸ்லாமிய புரட்சிக்குப் பிறகு ஈரானில் ஏற்பட்ட மிகப்பெரிய அரசியல் சவாலாக மாறியுள்ளது. பொருளாதார சீரழிவு, வேலைவாய்ப்பு இழப்பு, விலை உயர்வு, அடிப்படை வசதிகள் இல்லாமை போன்ற காரணங்களால் மக்கள் வீதிகளில் இறங்கியுள்ளனர். வெள்ளிக்கிழமை ஒரு இரத்த நாளாக மாறியது. தெஹ்ரானில் வாழும் ஒரு இளம் பெண் கூறுகிறார், வியாழக்கிழமை நகரத்தின் எல்லா பகுதிகளிலும் மக்கள் திரண்டிருந்தனர். ஆனால் வெள்ளிக்கிழமை பாதுகாப்பு படையினர் மக்களை கொன்று கொண்டே இருந்தார்கள். என் கண்களாலேயே பார்த்த காட்சிகள் என் மனதை முற்றிலும் உடைத்துவிட்டன. அவர் மேலும் கூறினார், இது ஒரு போர் போல இருந்தது. ஆனால் போரில் இரு தரப்புக்கும் ஆயுதம் இருக்கும். இங்கு மக்களிடம் சத்தம் எழுப்புவது மட்டுமே உள்ளது. அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். பாசிஜ் படை மற்றும் புரட்சிக் காவல் படையின் தாக்குதல். தெஹ்ரானுக்கு அருகிலுள்ள ஃபர்திஸ் நகரில் வெள்ளிக்கிழமை பாசிஜ் எனப்படும் பாராமிலிட்டரி படை திடீரென போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக சாட்சியர்கள் கூறுகின்றனர். அவர்கள் மோட்டார் சைக்கிள்களில் வந்து நேரடி குண்டுகளை பயன்படுத்தி சுட்டனர். அடையாளமில்லாத கார்களில் வந்த சிலர் தெருக்களில் புகுந்து போராட்டம் ஈடுபடாத பொதுமக்களையும் சுட்டனர். ஒரு சாட்சி கூறினார், ஒவ்வொரு சின்ன தெருவிலும் 2 அல்லது 3 பேர் கொல்லப்பட்டார்கள். உண்மையான பலி எண்ணிக்கை மிக அதிகம். வெளிநாடுகளில் இயங்கும் மனித உரிமை அமைப்புகள் தெரிவிப்பதாவது, இதுவரை குறைந்தது 600க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் குழந்தைகளும் அடங்குவர். ஆனால் பல உள்ளூர் சாட்சிகள் பலி எண்ணிக்கை ஆயிரக்கணக்கில் இருக்கலாம் என கூறுகின்றனர். ஈரான் அரசு இதுவரை தெளிவான மரண எண்ணிக்கையை வெளியிடவில்லை. மருத்துவமனைகள் நிரம்பி வழிகின்றன. மருத்துவர்களும் நர்சுகளும் கூறுவதாவது, தலையில் மற்றும் கண்களில் துப்பாக்கிச் சூடு ஏற்பட்டவர்கள் பெருமளவில் கொண்டுவரப்பட்டுள்ளனர். பல மருத்துவமனைகள் நிரம்பி வழிகின்றன. சில இடங்களில் உடல்கள் மேல்மேல் அடுக்க வைக்கப்பட்டுள்ளன. சில உடல்கள் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்படவில்லை. தெஹ்ரானில் உள்ள காஹ்ரிச்சாக் உடலாய்வு மையத்தில் பல டஜன் உடல்கள் கருப்பு பைகளில் வைக்கப்பட்டிருப்பது காணப்படுகிறது. குண்டுகளுக்கு பணம் கொடுங்கள், அதிர்ச்சியூட்டும் தகவல். ராஷ்ட் நகரில் பாதுகாப்பு படையினர் சில குடும்பங்களிடம் உங்களது உறவினரின் உடலை பெற வேண்டுமென்றால் பயன்படுத்திய குண்டுகளுக்கு பணம் செலுத்துங்கள் என்று சாட்சியர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஐக்கிய நாடுகள் அமைப்பின் கடும் கண்டனம். ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலாளர் கூறினார், ஈரானில் போராட்டக்காரர்கள் மீது அளவுக்கு மீறிய வன்முறையை பயன்படுத்தி பலரை கொன்றிருப்பது மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. முடிவில், இன்று ஈரான் முழுவதும் ஆயுதமில்லாத மக்களுக்கு எதிராக அரசு ஒரு கொடூரமான இராணுவ அடக்குமுறையை நடத்தி வருகிறது. உலகம் அறிந்ததை விட உயிரிழப்புகள் பல மடங்கு அதிகமாக இருக்கலாம்.